ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது உயிரில் பூ பறித்த தேவதையே கதையோட ஐந்தாவது எபிசோட். கதை பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தன் உயிரானவனை சந்தித்த நிமிடங்களை மனதோடு அசை போட்டுக்கொண்டே தன் வீடு வந்து சேர்ந்தாள் மகிழினி. ஏண்டி இங்க இருக்க காலேஜுக்கு போயிட்டு உடனே வர இவ்வளவு நேரமா உனக்கு? மகிழினி உள்ளே நுழைந்ததுமே அவளை திட்ட ஆரம்பித்து விட்டாள் சோபனா. இன்னும் மதிய சாப்பாடு ரெடியாகல, நீ ஊரை சுத்திட்டு வர வரைக்கும் நாங்க பசியோட காத்திருக்கணுமா? என்ன நாங்க அப்படின்னா அப்பா அப்பாவும் சாப்பிடலையா சித்தி என பதறினாள் மகிழினி. ஆமாண்டி, உங்க அப்பா சாப்பிடாமலே கிளம்பி டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு ஏதோ அவசர வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாரு. எனக்கும் உடம்பு முடியல, சோர்வா இருக்கு. உன்னை நம்பி இருந்தா நாங்க பட்டினி தான் கிடக்கணும் போல என அங்கலாய்த்தாள் சோபனா. மகிழினி தன்னையே நொந்து கொண்டு, இதோ சித்தி, இன்னும் கொஞ்ச நேரத்துல செஞ்சு தரேன், இனி இப்படி நடக்காது என கூறிவிட்டு வேக வேகமாக சமைக்க ஓடினாள். தன்னால் அப்பாவும் சாப்பிடாமல் சென்றது அவளுக்கு கவலையை ஏற்படுத்த அவளுக்கு அப்போது ஒரு ஐடியா தோன்றியது. பேசாம நாமளே அப்பாவுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா என்ன என தோன்ற உடனே அதை செயல்படுத்தினாள் மகிழினி. சமைத்ததை சித்திக்கு பரிமாறினாள். சோபனா சாப்பிட்டு விட்டு ஓய்வெடுக்க தன் அறைக்கு போகும்போது மகிழினி அவரை அழைத்தாள் வெளியே போக அனுமதி வேண்டி. சித்தி, நான் அப்பாவுக்கு லஞ்ச் கொடுத்துட்டு வரேனே என கேட்க தன் கணவனுக்கு என்பதால் அவளை வெளியே போக அனுமதித்தாள் சோபனா. போயிட்டு சீக்கிரம் வா, மறுபடியும் லேட்டா வந்த அவ்வளோதான் பாத்துக்க, வீட்டுக்குள்ளே வர முடியாது, போ போ என அதட்டி உள்ளே சென்றார் சோபனா. மகிழினிக்கு சித்தியின் வார்த்தைகள் கஷ்டத்தை ஏற்படுத்தினாலும் தன் அப்பாவிற்காக எப்போதும் போல் பொறுத்து கொண்டு தன் அப்பா வேலை பார்க்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு மதிய உணவை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். சந்திரன் வேலை பார்க்கும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நகரின் முக்கிய பகுதியில் இருந்ததால் அங்கு மதிய வேளையும் கூட்டமாகவே இருந்தது. சந்திரன் அக்கௌண்ட்ஸ் பார்த்து கொண்டிருக்க அப்போது அப்பா என அழைத்தபடி மகிழினி அவர் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். தன் மகளை அங்கு எதிர்பாராதவர், என்னம்மா நீ ஏண்டா இந்த வெயில்ல இங்கெல்லாம் வந்த என கவலைப்பட, என் செல்ல அப்பா சாப்பிடாம வந்ததுதான் எனக்கு கவலையா இருக்குப்பா, இந்த வெயில்லாம் எனக்கு புதுசு இல்ல, நீங்க கவலைப்படாதீங்க என்றபடி கொண்டு வந்த உணவை பரிமாற தயாரானாள். மகளின் அன்பில் நெகிழ்ந்தவர் மனதினுள் தன் மகளுக்கு விரைவில் நல்ல மாப்பிளை பார்த்து சீரும் சிறப்புமாக திருமணம் செய்ய வேண்டும் என நினைத்தார். போகும் இடத்திலாவது அவள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என எண்ணினார். நீ சாப்பிட்டியாமா? ம் சாப்பிட்டேன்பா என அவள் பொய்கூற பெற்றவருக்கு தெரியாதா தன் மகளை பற்றி? உடனே சந்திரன் தன் இலையில் இருந்து எடுத்து அவளுக்கு ஊட்டிவிட்டார். அதில் மனம் மகிழ்ந்து போனாள் மகிழினி.
பிறகு வீட்டிற்கு தேவையான சில மளிகை பொருட்கள் வாங்க வேண்டும் என்பதால் அப்பாவிடம் சொல்லிவிட்டு பொருட்கள் வாங்க சென்றாள். ஆருத்ர தேவின் கார் தார் சாலையில் மிதமான வேகத்தில் சென்று கொண்டிருந்தது. காரின் உள்ளே வருண் ரேடியோ ஆன் செய்து பாடல் கேட்டபடி வர, அப்போது ரேடியோவில் ஜிமிக்கி கம்மல் பாடல் ஒலிக்க உடனே வருண் ஆருத்ரனை கிண்டல் செய்ய தொடங்கிவிட்டான். ஜிமிக்கி என்றதும் ஆருத்ரனின் மனமோ காலையில் சந்தித்த மான்விழியாளின் முகமே மனதில் மின்னல் போல வெட்டி இதயத்தின் வேகத்தை அதிகப்படுத்த சில நொடி தடுமாறினான். அவனையே கவனித்துக் கொண்டு வந்த வருண் மனதிற்குள் சிரித்து கொண்டான். வருணோ, டேய் மச்சான், அந்த ஒத்த ஜிமிக்கிய என்னடா பண்ண? அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? இல்லடா, ஒருவேளை தங்கமா இருந்தா பாவம் தொலைச்சவங்க தேடிட்டு இருப்பாங்களடா என அவனை ஆழம் பார்க்க, அது ஒன்னும் தங்கம்லாம் இல்ல, நீ ரொம்ப கவலைப்படாத என அவனே உளறி மாட்டிக்கொள்ள, அப்படி வாடா என மனதில் நினைத்து கொண்டு, ஹே அது எப்படி உனக்கு தெரியும்? அப்போ அதை இன்னுமா நீ தூக்கி போடல என அவனை மேலும் சீண்ட, ஆருத்ரனும், டேய் இப்ப நீ வாயை மூடிட்டு வரல கார்ல இருந்து தள்ளி விட்டுருவேன் என கோபம் கொண்டு சீர, ஃபிஃப்டி பர்சன்ட் டவுட் தான் இருந்துச்சு, இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுடா மச்சான். What nonsense, நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லை, ஷட்டப் என ஆருத்ரன் கத்த, வருண் இதற்கு மேலும் அவனை சீண்ட வேண்டாம் என எண்ணி அமைதியானான். முதலில் அந்த பெண் யார் என தேட வேண்டும் என எண்ணிக்கொண்டான். மச்சான் இப்ப என்னடா? மச்சான் இங்க பக்கத்துல ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வரும், அங்க வண்டியை கொஞ்சம் நிறுத்துடா, சில திங்ஸ் வாங்கணும் என கூற, ஏண்டா நீ வீட்ல இருந்து கால் பண்ணா வீட்டுக்கே வரப்போகுது, இதுக்கு நீ அலையணுமா? அதெல்லாம் வேணாம், நேரா வீட்டுக்கு போகலாம் என்று ஆருத்ரன் கூற, வருணோ, டேய் மச்சான் அதுக்கு மட்டும் இல்லடா, அந்த டிபார்ட்மெண்ட் ஓனர் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்கடா, அவரை நேர்ல பார்த்து வீட்டுக்கு வர சொல்ல சொல்லி என்கிட்ட மார்னிங் அம்மா சொன்னாங்க, அதான். ஓ ஓகே, அப்ப அவரை மட்டும் பார்த்து பேசி அஞ்சு நிமிஷத்துல வர, இல்லனா நான் கிளம்பிடுவேன் என ஆருத்ரன் கூற, கூல் மச்சான், I will come back soon என கூறிவிட்டு காரிலிருந்து இறங்கி ஸ்டோர் உள்ளே சென்றான் வருண். அதே சமயம் மகிழினியும் தான் வாங்க வேண்டிய பொருட்களை பில் போட்டு பெற்றுக்கொண்டு தன் அப்பாவிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி வெளியே வந்தாள். ஆருத்ரன் வருண் வருகிறானா என காரில் இருந்து இறங்கி வந்து பார்க்க, ஆனால் வந்தது என்னமோ அவன் மனதை அவனுக்கே தெரியாமல் களவாடிய அவனின் மான் விழியால்தான். அவளை இங்கே எதிர்பாராதவன் இது கனவோ என நினைத்து, என்ன இது, எங்க போனாலும் அவளை பார்க்கற மாதிரியே இருக்கு, ச்ச இந்த மனசுக்கு வேற வேலையே இல்லை, இடியட் என தன் மனதை திட்டிக் கொண்டிருக்க, இது கனவில்லை நிஜம் என உணர்த்த அவளே வந்து அவனை கண்ட ஆர்வத்தில் அவன் திட்டியதையும் மறந்து அவன் முன் நின்றாள்.
அவளை அருகில் கண்டதும் மூளை நிஜமுணர்த்த அவளை தன் ருத்ர விழிக்கொண்டு பார்வையாலேயே எரித்தான். ஆருத்ரனோ, ஹே மார்னிங் உன்ட்ட என்னடி சொன்னேன், இனி என் கண்ணு முன்னாடி நீ வரக்கூடாதுன்னு சொன்னேனா இல்லையா, என்ன என்ன ஃபாலோ பண்றியா என அவளை மிரட்ட, ஐயோ இல்ல, நான் இங்க அப்பாவை பார்க்க வந்தேன் ஆரு, ஆனா உங்களை இங்க பாப்பேன்னு நினைக்க கூட இல்ல என அவனை பார்த்ததில் உண்டான மகிழ்ச்சியில் அவள் பேசிட, வாட் ஆருவா, என்னடி என்னமோ நீதான் எனக்கு பேர் வச்ச மாதிரி என் பேரை உன் இஷ்டத்துக்கு சுருக்கி கூப்பிடுற இடியட் என அவளிடம் சீறினான். அவள் பயத்தில் தன் அஞ்சன விழிகளை படபடவென சிமிட்ட மங்கை அவளின் மான் விழிகளோ கூர்மையான அம்புகள் போல அவன் மார் துளைக்க காலையவனோ சொக்கித்தான் போனான். டேய், அவ கண்ணை பார்க்காதடா, அப்புறம் நீதான் தவிப்ப, சோ பார்க்காத என உடனே அவன் மூளை எச்சரிக்க அதை ஒப்புக்கொண்டு தன் பார்வையை திசை திருப்பினான் ஆருத்ரன். ஆமா, இதென்ன உங்க அப்பாவோட கடையா என கேட்டான். காரணம், ஒருவேளை வருண் பார்க்க சென்ற டிபார்ட்மெண்ட் ஓனர் தான் இவள் அப்பாவோ என நினைத்து கேட்டான். இல்ல இல்ல, எங்க அப்பா இங்க மேனேஜரா வேலை பார்க்கறாரு என அவள் கூற, ஓ அதான் உன் அப்பன் என்ன மாதிரி பணக்கார பையனா தேட சொல்லி உன்னை ரோட் ரோடா அலைய விட்டானா, நான் எங்க போனாலும் கரெக்டா வர, என்னடி எல்லாம் ப்ரீ பிளானா என அவளிடம் சீறினான். தன் மனம் அவளை பார்த்த நொடியிலே அவளிடம் வீழ்ந்து விட்டதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மனதின் பேச்சை கேட்காமல் மூளையின் முட்டாள்தனமான அறிவுரையை ஏற்று அவளை வதைத்து கொண்டிருக்கிறான் காரணமே இல்லாமல். மகிழினியின் காதல் கொண்ட மனது அவளை திட்டும்போது ஏற்றுக்கொண்டது. ஆனால் அவன் இப்போது அவமதித்து பேசியது அவளின் உயிரின் மேலான தந்தையை அல்லவா? பூவை விட மென்மையானவளை கூட கோவப்பட வைத்து விட்டான் இந்த கிராதகன். ஹலோ சார், என்ன ஓவரா பேசிட்டே போறீங்க? எங்க அப்பாவா பேச நீங்க யாரு? அவளின் நீ யார் என்ற கேள்வி ஏனோ அவனது நெஞ்சில் நெருஞ்சி முள்ளாய் குத்த அவன் இதயம் வலி கண்டது. ஆனால் இப்பொழுதும் தன் மனதை அடக்கி அவளையே வதைத்தான். அவளின் கையை பிடித்து இழுத்து பின்னால் மடக்கி, என்னையா யாருன்னு கேட்ட ம் என அவளின் கையை பின்னால் முறுக்கினான். அவர்கள் நின்ற இடத்தில் கடையின் விளம்பர பிளக்ஸ் வைத்து இருந்ததால் மற்றவர்கள் யாரும் அவர்களை கவனிக்கவில்லை. அவள் முகம் வலியில் சுணங்க அவனிடம் இருந்து விடுபட திமிரினாள் மகிழினி. எவ்வளவு திமிருந்தா என் முன்னாடி நின்னு என்னையவே எதிர்த்து பேசுவ, இந்த வாய்தானே இப்படி பேசுச்சு என அவள் செவ்விதழை பிடித்து இழுக்க அந்த வர்ணம் தீட்டாத அவள் செவ்விதழின் மென்மையில் அவன் உடலின் ஹார்மோன்களில் பூ பூக்க அவள் பூவிதழ்களை தன் விரல் கொண்டு வருடினான். அவன் தன் இதழை வருடவும் அதிர்ச்சியில் அவள் திடுக்கிட்டு அவனை ஒரே தள்ளாக பின்னாடி தள்ளினாள். அவள் தள்ளவும் தான் தான் செய்த காரியத்தை எண்ணி அதிர்ந்தவன் ஓ ஷிட் என தன் தொடையில் குத்தி கொண்டான்.
என்ன பண்றீங்க? அறிவில்ல? கேள்வி கேட்டா இப்படிதான் நடந்துப்பீங்களா? என்ன என்ன வேணா பேசுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா எங்க அப்பாவை பத்தி பேசினா நான் சும்மா இருக்க மாட்டேன் என இவளும் சீறி விட்டு கிளம்ப போக அவளை தீண்டியதில் அவன் மனதோடும் மூளையோடும் தனக்குள்ளே வாக்குவாதம் நடத்தி கொண்டிருந்ததில் அவள் கூறிய உங்களுக்கு என திட்ட உரிமை இருக்கு என்று அவள் மனதை வெளிப்படுத்திய வார்த்தைகளை அவன் கவனிக்கவில்லை. கவனித்திருக்கலாமோ? என்ன செய்வது? விதியின் விளையாட்டில் பயணம் செய்து காதலில் வெற்றியடைய போராடிதான் ஆகணும் இவன். அப்போது வருண் இவனை தேடிக்கொண்டு வந்தான். தன் நண்பனோடு ஒரு பெண், அதுவும் முகத்தில் கோபத்தோடு நிற்பது கண்டு இவன் ஜெர்க்கானான். ஏனென்றால் இதுவரை தன் நண்பன்தான் மற்ற பெண்களை திட்டி அவர்களை பார்வையாலேயே எரித்து கொண்டிருப்பான். ஆனால் இன்று தலைகீழாக உள்ளதே, அதான் அந்த ஜெர்க். டேய், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஆமா, யார் இந்த பொண்ணு என கேள்விக்கணையை வருண் தொடுக்க வருணின் வருகையில் சுயம் வந்தவன் அவனிடம், ஏண்டா எருமை, உள்ள போய் பேசிட்டு வர எவ்வளவு நேரம்? உன்னால கண்டவ கிட்டையெல்லாம் பேச்சு வாங்க வேண்டியிருக்கு என அவனை திட்ட, என்னடா ஏன் இப்படி பேசுற, என்னாச்சு? ஹாய் சிஸ்டர், அவன் இப்படித்தான் கோவம் வந்தா என்ன பேசுறோன்னு தெரியாம பேசிடுவான், சாரி என அவனிடம் கேள்வி ஆரம்பித்து இவளிடம் முடித்தான். தன்னவனின் கூறிய வார்த்தைகள் முள் போல் அவள் மனதை வதைக்க அவனின் இந்த கோப முகம் அவளை ஸ்தம்பிக்க வைத்தது. அவள் கற்பனை செய்து கனவில் வாழ்ந்து வந்த அவளின் தேவிற்கும் இந்த நிஜ ஆருத்ர தேவனுக்கும் ஆயிரம் வித்தியாசங்கள் உள்ளதே. அதனால் மங்கையவள் வாடி போனாள். இல்ல அண்ணா, நீங்க எதுக்கு சாரி கேக்குறீங்க, விடுங்க, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என வருணிடம் வாய்மொழியாக கூறிவிட்டு தன் மணவாளனிடம் கண்களால் விடை பெற்றாள். அவள் சென்றதும் ஆருத்ரன் வேகமாக வந்து தன் காரை உயிர்ப்பிக்க எங்கே தன்னை விட்டு சென்று விடுவானோ என்று வேகமாக காரில் ஏறினான் வருண். நானோ என் காதலை உன் மீது மழையாய் தூவ நீயோ ஒற்றை குடை விரித்து என்னை கடந்து செல்கிறாய். மகிழினியின் காதல் ஆலையில் ஆருத்ரன் நனைவானா? ஹலோ மக்களே, கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த எபிசோட் வியாழக்கிழமை வரும். Thank you.